சிம்பிளான ரவா thengai laddu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது கொங்குநாடு கிராமத்து ஸ்டைலில் ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம பண்ணிடலாம். இந்த தீபாவளிக்கு பிகினர்ஸாக இருக்கட்டும், குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பிடிச்சமான ஒரு ரெசிபின்னு சொல்லலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக குறைவான நெய்யில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு பாலெல்லாம் எதுவும் தேவைப்படாது. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும் இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்ட்டு. இப்போ 2 டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்துக்கலாம். இதில் முந்திரி திராட்சையை போட்டுட்டு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம வறுக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா லட்டு கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இதே பேனில் இதே நெய்யில் தான் நம்ம ரவையும் வறுக்க போகிறோம். ரவை வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் சிரோட்டி ரவை எடுத்திருக்கேன். இந்த ரவை பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப சின்னதாக இருக்கும். நீங்கள் நார்மல் ரவை எடுத்தீங்க அப்படின்னா மிக்சியில் ஒரு சுத்துட்டு எடுத்துருங்க. இதில் நம்ம ரவையை போட்டுட்டு எக்ஸ்ட்ரா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றலாம். ஸோ அப்படி ஊற்றும்போது மணம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நல்லா 5 நிமிஷம் ரோஸ்ட் பண்ணணும். இப்படி ரோஸ்ட் பண்ணும்போது தான் அந்த ரவையெல்லாம் நல்லா வந்து ரோஸ்ட் ஆகி நல்லா வெந்து நல்லா மணம் வரும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து பச்சை வாசனை வர மாதிரி இருக்கும். அப்போது லட்டு நல்லா இருக்காது, சாப்பிட முடியாது. இது சின்ன ரவை அப்படிங்கிறதுனால உங்களுக்கு சீக்கிரமாகவே ரோஸ்ட் ஆகிடும். இப்போது தேங்காய் போட்டிருக்கேன். நான் டெசிகேட்டட் கோகோனட் ஒரு 1/2 கப் போட்டிருக்கேன். உங்களுக்கு அப்படி இல்லை அப்படின்னா நார்மல் தேங்காவை ஃப்ரெஷ்ஷான தேங்காய் எடுத்துகிட்டு நீங்கள் ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள், நமக்கு பர்ஃபெக்டாக ரோஸ்ட் ஆகிடுச்சு. இதையும் எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஸோ ஏற்கனவே நான் ரவா பேசன் லட்டுன்னு சொல்லி போட்டிருக்கேன். கடலை மாவும் ரவையும் வச்சு அதையும் நீங்கள் போய் பார்க்கலாம். அதே மாதிரி ராகி லட்டும் நான் போட்டிருக்கேன், ராகி rava laddu. இப்போது ஒரு 1/2 கப் சர்க்கரை எடுத்துக்கலாம். 1/3 கப் Water தண்ணி எடுத்துகிட்டு ஒரு கம்பி பதம் வரணும். 1/3 கப் தண்ணி அப்படிங்கிறது ஒரு 80 ml வரும். இது ஒரு கம்பி பதம் வந்துன்னா நமக்கு லட்டு வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். அதுக்கு மேலே விட்டிங்கன்னா ரொம்ப ஹார்ட் ஆகிடும். ஸோ உங்களுக்கு தெரியும், இதுதான் ஒரு கம்பி பதம். வெல்லத்துக்கும் அப்படி தான், இதே மாதிரி தான் பண்ணணும். வெல்லத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிக்கி கன்சிஸ்டன்சி போதும், அந்த ஒற்றை பதம் இருந்தால் போதும். உங்களுக்கு அதில் ஒரு கம்பி பதம் வந்துன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப கடினமாயிடும். ஸோ கூடிய சீக்கிரமாகவே நான் வெல்லம் வச்சும் வீடியோ போடுறேன். இப்போது நம்ம ரோஸ்ட் பண்ண ரவை தேங்காய் அதை போட்டுட்டு நம்ம ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா ஒரு கம்பி பதம் வந்துருச்சுனாவே ரொம்ப மிக்ஸ் பண்ணிங்கன்னா உதிரியாக உதிரியாக போயிடும். அதனால நம்ம போட்ட உடனே ஒரு நிமிஷம் மட்டும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் மிக்ஸ் பண்ணணும். மீடியம் டு ஹை வைக்கக்கூடாது. ஸோ அப்படி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம மூடி வைக்க போகிறோம். இதுக்கு ஃப்ளேவருக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஏலக்காய் தான் போட போகிறேன். இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ரவை அந்த சுகர் சிரப்பை நல்லா வந்து அப்சர்வ் பண்ணிக்கிச்சு.
பார்த்தாவே தெரியும் இப்போவே நல்லா திக்காக இருக்கும். ஆனால் ஒரு 3 நிமிஷம் நம்ம விட்டுட்டு தான் இதை லட்டு பிடிக்க முடியும். கொஞ்சம் வார்மாக இருக்கும்போது லட்டு பிடிச்சிருங்க. ரொம்ப ஆறிடுச்சுனாலும் நமக்கு லட்டு பிடிக்க முடியாது. ஸோ இந்த ஸ்டேஜில் நான் ஏலக்காயும் நம்ம முந்திரி திராட்சை அதுவும் போட்டுக்கலாம். நெய்யில் வறுத்த முந்திரி திராட்சையை போட்டுட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா மூடி வச்சிடலாம். மூடி வைக்கும்போது சுகர் சிரப் வந்து அந்த ரவையில் இறங்கி ரவை வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா சாஃப்ட் ஆகிடும். இதுக்கு மேலே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டிங்க அப்படின்னா ரொம்ப ட்ரை ஆகாமல் இருக்கும். ஸோ 3 மினிட்ஸ்க்கு அப்புறம் இப்போவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெது வெதுன்னு தான் இருக்குது. இந்த ஸ்டேஜில் நீங்கள் லட்டு பிடிச்சிட்டிங்கன்னா ஓகே. இதுக்கு மேலே விட்டிங்க அப்படின்னா உடஞ்சி போகிறதுக்கு சான்சஸ் இருக்கும், லட்டு பிடிக்க முடியாது. இன்கேஸ் நீங்கள் மறந்து விட்டுட்டிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா சூடான பாலை வந்து நீங்கள் ஒவ்வொரு டேபிள் ஸ்பூனாக ஊற்றிட்டு பிடிக்கிற அளவுக்கு கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் லட்டாவும் பிடிச்சிக்கலாம். ஸோ பாருங்கள், பர்ஃபெக்டாக ஈஸியாக நமக்கு லட்டு பிடிக்க முடியுது. இதுக்கு வந்து நெய்யெல்லாம் வந்து தொட்டுட்டு தான் பிடிக்கணும்னு அவசியம் இல்லை. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 14 டேஸ்க்கு கெட்டு போகாது. எல்லாமே நல்லா வறுத்து அரைச்சி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பாலெல்லாம் ஊற்றாதனால இது ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டிங்க அப்படின்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இது ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியமே இல்லை. ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஹார்ட் ஆகிடும். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனலும் ரன் பண்ணிகிட்ருக்கோம். அதுலேயும் 1900 ரெசிபிஸ் இருக்குது. எல்லாமே சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸாக. அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட்ங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸாக ரன் பண்ணுறோம். அதையும் நீங்கள் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.